இதில் வந்து important current affairs பார்க்கலாம். 16வது நிதி ஆணையம் இப்போ ரீசெண்டாக அமைச்சிருக்காங்க. இதோட தலைவர் வந்து அரவிந்த் பனகாரியா. நிதி ஆணையத்தை பற்றி குறிப்பிடக்கூடிய ஆர்டிக்கல் பார்த்தோம்னா ஆர்டிக்கல் 280. இது எப்போ உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் 31, 2023 வந்து இந்த நிதிக்குழு அமைச்சிருக்காங்க. இதோட பரிந்துரைகள் எப்போ நடைமுறைக்கு வரும்னு பார்த்தோம்னா ஏப்ரல் 1, 2026. இந்த பரிந்துரைகள் எப்போ நடைமுறைக்கு வரும் இந்த டேட்டை பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 15th finance commission சொன்ன பரிந்துரையெல்லாம் எப்போ நடைமுறைக்கு வரும்னு ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து ஊழல் கண்ணோட்ட குறியீடு 2023, கரப்ஷன் பெர்செப்ஷன் இண்டெக்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஊழல் குறைவான நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல டென்மார்க்கும், செகண்ட் இடத்துல பின்லாந்தும் இருக்கும், சரிங்களா? இல்லை இந்தியாவோட இடம்னு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து 93வது இடத்துல இருக்குது. அடுத்து கேலோ இந்தியா போட்டி, இது வந்து எங்கே நடைபெற்றிருக்குன்னு பார்த்தா தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. 6வது கேலோ இந்தியா போட்டி. முதலிடம் வந்து மகாராஷ்டிரா 158 பதக்கங்கள். இரண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு 98 பதக்கங்கள். 38 தங்கம் வாங்கியிருக்கு, 21 வெள்ளி, 39 வெண்கலம் தமிழ்நாடு, சரிங்களா? அடுத்து வந்து தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது, அந்தியூர் கோபிச்செட்டிப்பாளையத்தில். இது மூலமாக தமிழ்நாட்டில் வந்து 18 சரணாலயங்கள் இருக்குதான். தந்தை பெரியார்னாலே ஈரோடு தான் அவர் பிறந்தது. ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம், ஈரோடு மாவட்டத்தில் தான் அவர் பேர் வச்சுருக்காங்கன்னு, தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உயர்கல்வி சேர்க்கையில் பார்த்திங்கன்னா வந்து இந்தியாவிலே ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து தமிழ்நாடு தான். 5வது முறையாக வந்து உயர்கல்வி சேர்க்கையில் முதலிடம் பிடிச்சிட்டு வருது தமிழ்நாடு, சரிங்களா? 5th முறையாக இதை பார்த்துக்கோங்க. இல்லை லாஸ்ட்டு வந்து அசாம். ஆப்ரேஷன் ஸ்மைலெக்ஸ், சரி, எதுக்கு அப்படின்னா வந்து தெலுங்கானாவில் இருக்க போலீஸ் காவல்துறை தான் வந்து இதை இது பண்ணியிருக்காங்க. ஆப்ரேஷன் ஸ்மைலெக்ஸ்னு குழந்தை தொழிலாளரை மீட்கிறதுக்காக அந்த ஆப்ரேஷன் ஸ்மைலெக்ஸ்னுங்களை இது பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பொது சிவில் சட்டம். இந்த பொது சிவில் சட்டம் இதை பற்றி குறிப்பிடக்கூடிய ஆர்டிகிள் வந்து விதி 44, சரிங்களா? இந்த மசோதா வந்து உத்தரகாண்ட் மாநிலம் வந்து நிறைவேற்ற இருக்குதான் பொது சிவில் சட்டத்தை. அடுத்து வந்து ட்ராய், இந்திய தொலைத்தொடர்புத்துறை மற்றும் ஒழுங்குமுறை ஆணையம் 1997 உருவாக்கியிருப்பாங்க. இதோட தலைவராக இப்போ வந்து அனில்குமார் லஹோட்டி அவங்கள வந்து நியமிச்சிருப்பாங்க. அடுத்து சதா தன்சிக், இது வந்து கூட்டு இராணுவ பயிற்சி, முதலாவது கூட்டு இராணுவ பயிற்சி இந்தியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில நடந்திருக்கும், ராஜஸ்தானில் நடந்திருக்கு, சரிங்களா? அடுத்து வந்து தேசிய டிஜிட்டல் கல்வெட்டு அருங்காட்சியகம் ஹைதராபாத்தில் வந்து அமைஞ்சிருக்கான். Thank you.